Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டு நிலைவாசல், அதாவது ராஜவாசல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலைவாசலை நம்ம எப்படி பராமரிக்கிறது, மகாலட்சுமி கடாட்சம் ஒரு வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், மங்களகரமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போடுறது தான். இதை வந்து பெரியவங்க ரொம்ப கண்டிப்பான முறையில் பெண்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவள் காலையில் எழுந்ததுமே முதல்ல செய்யக்கூடிய விஷயம் அந்த மகாலட்சுமி தேவியை வீட்டுக்கு வர வைக்கிறது. அது முதல் காரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலமிடுதல் தான். வீட்டு வாசலில் அழகழகாக கோலம் போட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றி அம்பால வெளியிலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறது தான் நம்ம செய்கிற முதல் விஷயம். இது வந்து அவ்வளோ முக்கியம். நிலைவாசலில் கோலம் போடுறதும் வாசலில் கோலம் போடுறதும் அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு செவ்வாய்க்கிழமை போட்டுக்கிட்டால் போதும், வெள்ளிக்கிழமை போட்டுக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலத்துக்கான இதுவே வந்து மாறிப்போச்சு. ஆனால் தினந்தோறும் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடணும், அதுதான் முக்கியம். அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். எப்பவுமே அதை கடைப்பிடிங்க. நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கீங்க அப்படின்னா கூட, கோலம் போட முடியாது அப்படின்னா கூட, உங்கள் உங்கள் வீட்டு வாசப்படி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் இடம் இருக்கும் இல்லையா, அங்கே கூட பச்சரிசி மாவு கலந்து பச்சரிசி மாவால் சின்னதாக கூட ஒரு கோலம் போட்டு வைங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மகாலட்சுமியுடைய பூரண கடாட்சம் பெற்றவர்கள் பெண்கள். இன்னொரு விஷயம், ஒரு பெண் அப்படின்றவ அன்னபூரணியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அவள் வந்து அன்னபூரணிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இந்த உலகத்திற்கே படியளக்கும் பரமசிவனுக்கே படியளந்தவள் அன்னபூர்ணி தேவி. அதனால் நம்ம ஒரு பெண்ணாகப்பட்டவள் எந்த ஒரு உயிரினத்திற்கும் பசி அப்படின்னு உங்கள் வீடு தேடி வருது அப்படின்னா பசியோடு அனுப்பக்கூடாது. ஒரு பெண்ணாகப்பட்டவள் பசியோடு எந்த உயிரையும் அனு அனுப்பக்கூடாது அப்படிங்கிறது நியதி. இதை வந்து ஒரு தாத்பரியமாக ஒரு அடிப்படையாக கொண்டது தான் நம்ம வாசலில் போடுற கோலம். அந்த காலத்தில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஈ எறும்பு கூட நம்ம வீட்டு வாசப்படிக்கு வந்து பட்னியாக போகக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க அந்த ஈ எறும்புக்கள் வந்து அந்த பச்சரிசி மாவை வந்து சாப்பிடுது அப்படின்னா நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பச்சரிசி மாவால் அந்த காலகட்டத்தில் கோலம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நாளடைவில் மாறி நிறைய கோலங்கள் கலர் கலரில் போட ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வந்து இந்த கோலப்பொடி வந்துருச்சு. கோலப்பொடியே பயன்படுத்தினாலும் கூட இப் அதில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி மாவு வந்து கலந்துக்கோங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து கோலம் எப்படி அவ்வளோ பளிச்சுன்னு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து அந்த கோலப்பொடி தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த கோலப்பொடியில் பச்சரிசி மாவு வந்து அரைச்சி கலந்து வச்சுப்பேன். ஸோ எதுக்காக அப்படின்னா, நிலைவாசலில் எப்போவுமே நான் வந்து பச்சரிசி மாவால் தான் கோலம் போடுவேன், அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் வாசலில் வந்து இப் நான் வந்து கொஞ்சம் பெரிய கோலமெல்லாம் போடுறதால அவசரத்துக்கு என்னால் பச்சரிசி மாவால் கோலம் போட முடியாது. அதனால் அந்த கோலப்பொடியோடவே பச்சரிசி மாவு கலந்துப்பேன். ஸோ ஈவன் என்னோடய வீட்டில் வந்து தினந்தோறும் எறும்புகள் வந்து இருக்கும். அந்த நான் கோலம் போட்டுட்டு உள்ளே வரேன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த எறும்பு சாப்பிடும். அதே போல் காலையில் கோலம் போட்டு முடித்த உடனே நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், என் வீட்டில் என்ன தானியம் இருக்கோ, அது அரிசியாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், கம்பு, கேழ்வரகு, எந்த தானியம் இருந்தாலும் அதில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போய் என் வீட்டு வாசப்படியில் பறவைகள் வந்து நிற்பாங்க. ரெகுலராக நான் அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து கொடுத்துருவேன். அது வந்து எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ அது வந்து நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். அது வந்து உங்ககிட்ட நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பறவைகளுக்கு வந்து உணவு கொடுங்க, இந்த ஈ எறும்புக்கெல்லாம் உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். என் என்னோடய நிலைவாசல்லையும் இப்படி தான் நான் வந்து வச்சுருப்பேன். என்னோடய நிலைவாசல் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரெகுலராக இதை செய்கிறீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக செய்ய முடியாது தான். ஏன்னா நம்ம வந்து தினந்தோறுமே நிலைவாசல் க்ளீன் பண்ணி செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நகர்த்திட்டு போக முடியாது இல்லையா? அதனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் கட்டாயம் என்னுடைய நிலைவாசலுக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது வழக்கம். செவ்வாய் வெள்ளி இந்த இரண்டு கிழமையும் வந்து நிலைவாசலில் கட்டாயம் செய்வேன். ஆனால் தினந்தோறும் என்னுடைய வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகழகான கோலமிட்டு தான் இருக்கும். நிறைய நிறைய வீடியோஸில் சொல் சொல்லியிருக்கேன். என்னோடய வாசலில் வந்து போடுற கோலங்களையும் நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். ஸோ தினமும் எனக்கு கோலம் போடுறது பர்சனலி பிடிக்கும். கோலம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம், நான் கோலம் போடுறது. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம் போட்டு வாசலை அழகாக வச்சுருக்கிறது அப்படிங்கிறது என்னோடய ஃபேவரட்டான விஷயம். அதனால் எப்போவுமே தினந்தோறும் வாசலில் கோலம் போட்டுருவேன். நிலைவாசலில் வந்து செவ்வாய் வெள்ளி இந்த இரண்டு நாட்களில் தீபம் இட்டு வழிபாடு செய்வேன். அதே போல் ஏதாவது ஸ்பெஷல் நாள் வருது, இப்போது கிருத்திகை வருது, அன்றைக்கும் நான் செஞ்சுருவேன். அதே போல் பஞ்சமி பூஜை செய்கிறேன் அப்படின்னா, அதாவது ஸ்பெஷல் பூஜைகள் ஏதாவது அபிஷேக வழிபாட்டோடு நான் செய்கிறேன் அப்படின்னா கட்டாயம் என்னுடைய நிலைவாசல் அலங்காரமாகத்தான் இருக்கும். அலங்காரம் செய்த பிறகே நான் வந்து பூஜை அறையில் நான் வந்து விசேஷ பூஜைகள் செய்வேன். நார்மலாக நான் தினந்தோறும் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் சிறப்பு வழிபாடெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா அன்றைய தினம் நிலைவாசல் வந்து அழகாக வச்சுருப்பேன். காரணம் வந்து மனிதர்களாகட்டும் தேவர்களாகட்டும் கடவுளாகட்டும் யாராக இருந்தாலும் நிலைவாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிலைவாசலே வந்து அவங்கள வரவேற்கும் விதமாக அமைஞ்சிருக்கணும், மங்களகரமாக அமைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப ஈடுபாடு இருக்குது, அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருப்பேன். இப்போ குழந்தை வந்து வளர்ந்துட்டான் அப்படிங்கிறதால என்னால் சரியாக இப்போது காலையில் போட்டுட்டு நான் உள்ளே வரேன் அப்படின்னா அது ஆஃப்டர்நூன்குள்ளவே அது கலைஞ்சிரும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது வந்து போதுமானது. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ண விஷயம், நான் செய்கிறேன்க்கா, ஆனால் குழந்தைங்க வந்து அதை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. குழந்தைங்கன்னா அப்படி தான். அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாசலில் போடுற கோலமே வந்து குழந்தைங்க அழைக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு அது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்ல, ஏதோ திடீர்னு பார்த்தா அழகாக தெரியுது, அது வந்து எப்படி கலைச்சி விடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆசையாக இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமும் குழந்தைங்க கண்ணில் வேறு மாதிரி தெரியும். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகிக்காதீங்க. நம்ம செய்கிற விஷயங்களை சொதப்பணும் அப்படிங்கிறது குழந்தைங்களோட ஆர்வம், அதை ரசிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஆர்வம். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. நிறைய பேர் ரிப்பீட்டடாக எனக்கு கமெண்ட் பண்ணுற விஷயம், நீங்கள் பூஜை செய்கிறீங்க, நீங்கள் வந்து பூஜை ரூமை இவ்வளோ அழகாக வச்சுருக்கீங்க, கிச்சனை இவ்வளோ அழகாக வச்சுருக்கீங்க, எப்படி உங்களால் முடியுது, என்னோடய குழந்தைங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செஞ்சாலும் களைச்சி போட்டுடுறாங்க. ஈவன் என் வீட்லேயும் அப்படி தான் நடக்கும். நான் செஞ்சுட்டே போவேன், அவங்க பின்னாடி எடுத்து போட்டுகிட்டே வருவாங்க. வேறு வழியும் கிடையாது, நம்ம செஞ்சு தான் ஆகணும். அவங்க கொஞ்சம் வளர்கிற வரைக்கும், அவங்களுக்கு இது தவறு அப்படின்றத புரிய வைக்கிற வரைக்கும் நாம் அதை வந்து செஞ்சுட்டே தான் இருக்கணும். இப்போ நான் அந்த மாதிரி பண்ணி பண்ணி என்னோடய பெரிய பையனுக்கு வந்து அது ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, அம்மா வந்து இது எதுக்காக எதுக்காகவோ செய்கிறாங்க, இதை நம்ம கலைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவனுமே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்தையும் கலைச்சி தான் போடுவான். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம ரொட்டீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்கள் வரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க, உங்களுடைய கடமையை நீங்கள் செஞ்சுட்டே போங்க. அது வந்து குழந்தைங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிடும் நாளடைவில். இப்போ நம்ம அவங்க செய்கிறாங்க, அந்த மாதிரி கலைச்சிடுறாங்க, அவங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அவ அவங்களுக்கும் தெரியாது, அம்மா இந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாமல் போயிடும். இப்படி செஞ்சால் இதை அப்படி தான் நம்ம வந்து அழகாக தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கும் புரியாமையே போயிடும். அதனால குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் நாம் வந்து அவங்கள செய்ய விட்டு தான் திருத்தணுமே தவிர செய்யாத செய்யாத அப்படின்னு திருத்தவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செஞ்சதுக்கப்புறம் தான் அவங்கள திருத்த முடியும். ஏன்னா அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் அதுதான். குழந்தைங்களோட அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. குழந்தைங்கள கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் கடவுளுக்கு கூட கிடையாது. அதனால நீங்கள் அதுக்கெல்லாம் அவ்வளோ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன் இதை இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரிப்பீட்டடாக வந்தது. எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, என்னால் நிலைவாசல் பூஜை செய்ய முடியல. எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, என்னால் ரெகுலராக பூஜை செய்ய முடியல. ரெகுலராக என்னால் வந்து மந்திரங்கள் பாராயணம் செய்ய முடியல. இதுதான் வந்து நீங்கள் சொல்கிற விஷயம். ஸோ குழந்தைங்க இரு இருக்க தான் செய்வாங்க, குழந்தைங்க அப்படி செய்ய தான் செய்வாங்க. அது வந்து நம்ம மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க செஞ்சால் செய்யட்டும், அவங்க பண்ணால் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மறுபடியும் செஞ்சுக்கலாம், அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், மறுபடியும் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் அதை டென்ஷன் எடுத்துக்காதீங்க, ரிலாக்ஸாக உங்களுடைய ஒர்க்கை செய்யுங்க. அதுக்காகலாம் வீட்டில் நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து செய்யாமல் விடாதீங்க. ஸோ நிலைவாசல் பூஜையும் அப்படி தான். நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமான விஷயம். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நம்முடைய பூஜை அறை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவிற்கான முக்கியத்துவம் நம்முடைய நிலைவாசற்கு நிலைவாசலுக்கும் வந்து உள்ளது. நிலைவாசல் பூஜையை நம்ம சரியான முறையில் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட போகும் பல சிக்கல்களில் இருந்து நம்ம விடுபடலாம். இது வந்து புதுசாக இருக்குல்ல? ஆமாங்க, உண்மையாகவே நம்ம நிலைவாசல் தான் நம்முடைய வீட்டுடைய அஸ்திவாரம். அதனால தான் நிலைவாசலில் எந்த ஒரு விஷயம் தவறாக இருந்தாலும் அதை உடனே மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைவாசலில் ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டால் கூட அதை உடனே சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வீட்டோடைய முகப்பு வாய அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அனைத்து விஷயங்களும், எல்லா விதமான நல்ல விஷயங்களும் அந்த நிலைவாசல் வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதனால் நிலைவாசலுக்கு எப்போவுமே மங்களகரமாக வச்சுட்ருங்க. மஞ்சள் குங்குமம் இட்டு அழகழகாக மாக்கோலம் இட்டு ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் வச்சு, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய திருஷ்டிகளை போக்கக்கூடியது. அதனால் அதை தவறாமல் வைங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்களிலும் நிலைவாசலில் தீபம் வைங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து இப்போது இந்த தீபம் வைக்கிறது தான் பெரிய ரிஸ்கே. ஏன்னா குழந்தை வந்து எடுக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக ஒரு மாடம் வந்து நான் தனியாக வாங்கியிருந்தேன். மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு அதுக்கான நேரம் அமையல. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அதை முடிச்சிடுறேன். கண்டிப்பாக வந்து அப்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வரைக்குமே நான் வந்து நிலைவாசல் மேலே தான் வச்சு தீபம் ஏற்றுறேன். அதுவுமே வந்து குழந்தை எழுந்து வராதுக்கு முன்னாடியே நான் வந்து விளக்கு குளிர் வச்சுருவேன். ஒரு மேக்ஸிமம் ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அந்த தீபம் எரிஞ்சாலே போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டேன் அப்படின்னா அதை நான் குளிர்விக்க மாட்டேன். அந்த தீபமே அழகாக அப்படியே எரிஞ்சு அதுவே தானாக குளிர்ந்து விடும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து தீபம் எடுத்து வைப்பேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. கொஞ்ச நேரம் எரிய விட்டுட்டு குழந்தை எழுந்து வெளியே வரான் அப்படின்னா டக்குன்னு அந்த தீபத்தை குளிர் வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது. இதுவே மாடம் வச்சு நான் ஏற்றிடுறேன் அப்படின்னா எனக்கு இன்னும் பிரச்சனை இல்லை. ஸோ காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் கூட நான் வந்து தீபம் ஏற்றுவேன். அந்த காலத்துலலாம் அப்படி தான். நம்ம வீட்டு முன்னாடி அப்போல்லாம் மின் விளக்குகள் கிடையாது இல்லையா? மாலை நேரம் ஆச்சு அப்படின்னாலே வாசலில் வந்து தீபம் ஏற்றிடுவாங்க. அந்த மாடத்தில் வீடே வந்து அந்த முகப்பில் வந்து மாடம் வச்சு வீடு கட்டுவாங்க. என்னோடய வீட்டில் வந்து, அதாவது நாங்கள் வாழ்ந்த பழைய வீட்டில், அம்மா வீட்டில் வந்து இருந்துச்சு அந்த முகப்பில் வந்து ரெண்டு பக்கமும் தீபம் வைக்கிறதுக்காகவே மாடம் வச்சுருப்பாங்க. அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. ஸோ அந்த மாடத்தில் அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டாங்க அப்படின்னா அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்கும். அப்போ பெருசாக மின் விளக்குகள் கூட கிடையாது. ஏதோ ஒரு வீட்டில் இருக்கும், ஏதோ ஒரு வீட்டில் இருக்காது. ஆனால் அந்த அழகு அப்படிங்கிறது அவ்வளோ ரசிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ வந்து ரெகுலராக அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாளடைவில் இப்போ வீடுகள் வந்து கட்டமைப்பே வேறு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அந்த நிலைவாசலுக்கான முக்கியத்துவமே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்து அந்த மாடம் வைக்கிற வீடெல்லாம் வைக்கிறது இல்லை. ஸோ ஈவன் நானுமே வந்து அந்த தப்பு பண்ணிட்டேன். என்னோடய வீடு கட்டும்போது நான் வந்து சொல்லியே இருந்தேன், முன்னாடி வந்து தீபம் வைக்கிறதுக்கு மாடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடு கட்டும்போது கூட இல்லை அப்படிங்கிறதால அதை வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை இல்லையா? அதனால தான் சரி ஓகே நம்ம வந்து மாடமே வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
நம்ம வீட்டு நிலை கதவு இருக்கு இல்லையா, அந்த நிலை கதவை வந்து நிறைய பேர் வந்து வேகமாக சாத்திடுற வழக்கம் இருக்கும். அந்த மாதிரி வேகமாக சாத்தவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய குல தெய்வமும் சரி மகாலட்சுமி தாயாரும் சரி வசிக்கும் இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நிலைவாசல் தான். அந்த இடத்த நம்ம கோபமாகவோ அல்லது விளையாட்டுத்தனமாக கூட அந்த கதவை வந்து ஓங்கி அடிக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். அப்படி செய்கிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு துன்பம் வருவதற்கு அதுவே முதல் காரணமாக அமையும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நம்மளுடைய நிலைவாசல் கதவை வேகமாக வந்து சாத்தக்கூடாது. எப்போவுமே நிலைவாசல் கதவை வந்து பொறுமையாக தான் சாத்தணும். அதுலேருந்து சத்தமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே நம்ம வந்து சாத்தணும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நிலைவாசலில் வந்து தேவதைகள் எப்போவுமே அந்த இடத்துல குடியிருந்து நம்மளை காப்பாற்றுறவங்க. அதனால் அந்த அந்த நிலைவாசல் கதவு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. தினந்தோறும் நம்மளால் நிலைவாசலில் இந்த மாதிரி கோலமிட முடியாது அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயமாக இந்த நிலைவாசல் பூஜையை நம்ம செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக பெறலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமைக்குரிய அதிபதி சுக்கிர பகவான், சுக்கிரனுக்குரிய அதிபதி மகாலட்சுமி தாயார். அதனால் நம்ம வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் எப்போவுமே இந்த மாதிரி நிலைவாசலை அழகாக அலங்காரம் பண்ணி நம்ம வழிபாடு செய்யலாம். இதில் இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்த கேள்வி, நிலைப்படி மேலே நம்ம கோலம் போடலாமா அப்படின்னு. தாராளமாக போடலாம், அதில் எந்த இதுவுமே கிடையாது. தாராளமாக நிலைப்படி மேலே கூட நம்ம கோலம் போடலாம். ஆனால் மஞ்சள் குங்குமம் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன், அப்படியே நிலைப்படி ஃபுல்லாக மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வைக்கிறது நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி செய்யாதீங்க, ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார், சாக்ஷாத் மகாலட்சுமியே குடியிருக்கக்கூடிய மங்கள பொருள். அந்த மஞ்சளை வந்து நம்ம மிதிக்கலை அப்படிங்கிறது வாஸ்தவம் தான். நிலைவாசல் படி மேலே யாரும் கால் வச்சு போக போகிறதில்ல. ஆனாலும் கூட அதை தாண்டி போகிறோம் இல்லையா, அது வந்து தவறான விஷயந்தான். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சைடில் வச்சுக்கோங்க.
அந்த மஞ்சள் குங்குமத்தை சைடில் வந்து வைங்க. நிலைவாசல் படி ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சி அது பார்க்க அழகாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம கால் வச்சு தாண்டி போகக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதே அழகாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டு தேய்ச்சி பொட்டு வைக்கிறதோட அழகாக செம்மண் இட்டு, ஏன்னா அந்த காலத்துலலாம் செம்மண் தான் வைப்பாங்க. நான் அந்த செம்மண் இட்டு அழகாக அந்த மஞ்சள் குங்குமம் ஓரத்தில் வச்சாங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போல்லாம் வந்து மண்ணால் செய்யப்பட்ட திண்ணைகள் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து நம்ம பெரியவங்க செஞ்சாங்க. இன்றைக்கி புதுசாக வந்து நிறைய இந்த மஞ்சள் போட்டு குழச்சி நிலைவாசல் ஃபுல்லாக தேய்ச்சி வைக்கிறது இதெல்லாம் வந்து வேண்டாம். ஸோ மஞ்சள் குங்குமத்தை நம்ம தாண்டக்கூடாது. அது வந்து சாக்ஷாத் மகாலட்சுமி ஸ்வரூபம், அதை வந்து மாற்றிக்கோங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.